إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن، ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم، قل رب زدني علما. وقال النبي صلى الله عليه وسلم: لا يلدغ المؤمن من جحر واحد مرتين، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அருளான புனிதம் நிறைந்த பரக்கத்தான மாதங்களை தொடராக நமக்கு வரச் செய்திருக்கிறான். சங்கையான ரஜபுடைய மாதம் நிறைவுற்று அருளான ஷாபானுடைய மாதம், ஷாபானுடைய மாதத்தினுடைய கண்ணியத்தை நாம் உணர்ந்திருக்கிறோம். இந்த புனிதமான இந்த ஷாபானுடைய மாதத்திலே தான் நம்முடைய கிபிலா திருப்பப்பட்டது. பைத்துல் முகத்தஸிலிருந்து காபாவின்பால் திருப்பப்பட்டது புனிதமான இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான். அதேபோல் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை அல்லாஹ் தஆலா நிலைநிறுத்துவதற்காக இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா என்ற அந்த உன்னதமான கட்டளையை ரப்பும் அவனுடைய மலக்குமார்களும் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். உலகத்து முஃமின்களை அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்ற ரப்பின் கட்டளையான அந்த வசனம் இறங்கியதும் இந்த புனிதமான ஷாபானுடைய மாதத்தில் தான். பல்வேறு விதமான மேன்மைகளை கொண்ட இந்த ஷாபான், கண்ணியமானவர்களே, புனிதமான இந்த ஷாபானுடைய மாதம் என்பது நம்முடைய நாட்டை பொறுத்தவரையில் எல்லா மதரசாக்களிலும், சின்ன ஆரம்ப மதரசாக்களிலிருந்து பெரிய ஸ்தாபனங்கள் வரை மதரசாக்களிலெல்லாம் பட்டமளிப்பு விழாக்கள், அதனுடைய ஆண்டு விழாக்கள் நடைபெறக்கூடிய ஒரு கல்வி ஆண்டினுடைய ஒரு நிறைவான மாதம்தான் ஷாபானுடைய மாதம். பொதுவாக கல்வியை பொறுத்து மார்க்கம் சொல்கிறது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல் இல்மு ஹயாத்துல் இஸ்லாம், கல்வி என்பது இஸ்லாத்தினுடைய உயிர் நாடி என்று சொல்வார். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளம் உயிர் இருப்பதல்லவா? அது மாதிரி இந்த மனிதன் முஸ்லிமாக இருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளமே அவன் சிறந்த கல்வியை பெற்றவனாய், ஒவ்வொரு துறையிலேயும் தேர்ந்தவனாய், தான் செய்யக்கூடிய காரியத்தை விளங்கியவனாய், கல்வி அறிவுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று ஹதரத் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார். இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு சொல்வார்கள், மன் அராத துன்யா ஃபஅலைஹி பில் இல்ம், வமன் அராதல் ஆகிரத ஃபஅலைஹி பில் இல்ம், வமன் அராதஹுமா ஃபஅலைஹி பில் இல்ம். இந்த துன்யாவில் ஒரு மனிதன் கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று நாடுகிறானா, அவன் கல்வியை கற்றுக்கொள்ளட்டும். ஆகிரத்தில் சிறப்புற்றவனா திகழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறானா, கல்வியை கற்றுக்கொள்ளட்டும். ஒமன் அராதகுமா, யார் இரண்டிலேயும் மேம்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களா, ஃபஅலைஹி பில் இல்ம் என்று இந்த எல்லா நிலையிலும் வெற்றியை பெறுவதற்குண்டான வழி என்பது கல்விதான் என்று ஹதரத் இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார். கண்ணியமானவர்களே, அதனாலே கல்வியை மார்க்க உன்னதமானதாக சொல்கிறது. கல்வி என்பது மேன்மையானது. அல்லாஹ் குர்ஆனிலே முதன் முதலாக இறக்கிய வசனமே இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், ரப்பை படைத்து உங்களை படைத்த ரப்பினுடைய திருநாமத்தை கொண்டு நீங்கள் ஓதுங்கள் படியுங்கள் என்றுதான் அல்லாஹ் தஆலா சொன்னான். எந்த கல்வியும் ஒழுக்கத்திற்கு மாற்றமாக நம்மை ஆக்கிவிடக் கூடாது. எந்த கல்வியும் இறை சிந்தனை விட்டு நம்மை நீக்கிவிடக் கூடாது. எந்த கல்வியும் நம்மை அநியாயங்கள் செய்வதற்கு காரணமாக்கிவிடக் கூடாது என்பதனால்தான் அல்லாஹு தாலா கல்வியை ரப்பின் திருநாமத்தை கொண்டு இணைத்து சொன்னான். உலகத்திலேயே என்ன எந்த துறையும் படிக்கலாம், இந்த துறை அந்த துறை என்று இல்லை. எல்லா துறைகளிலேயும் ஒரு மனிதன் தேர்ச்சி பெறலாம், தவறே இல்லை. மார்க்கம் பாராட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொன்னான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயினன் ஃபஅக்னா. நாயகமே, தாங்கள் யதீமாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா? நுபுவத்தினுடைய ஞானம் இல்லாமல் இருந்தீர்கள், அல்லாஹ் நுபுவத்தினுடைய பாக்கியத்தை கொடுக்கவில்லையா? நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை சீமானாக்கவில்லையா? என்றெல்லாம் கொடுத்த பாக்கியங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அல்லாஹ் நாயகத்திற்கு கட்டளையை சொல்கிறான். குல் ரப்பி ஜித்னி இல்மா, நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி என்று துஆ செய்யுங்கள் என்று அவர்கள் வழியாக அல்லாஹ் உம்மத்திற்கும் கட்டளையிடுகிறான். யார் அவர்கள்? ஊதீது இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன், இதுவரை உலகத்தில் வந்தவர்கள் வர இருப்பவர்கள் அவ்வளவு பேருடைய ஞானத்தையும் நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்ன நாயகத்திற்கு அல்லாஹ் சொன்னான், நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து என்றால் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை மார்க்கம் எந்த அளவிற்கு சொல்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்தில் அல்லாஹ் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான், மனிதனை படைத்தான், கல்வி ஞானத்தை கற்றுக் கொடுத்தான், குர்ஆனை கற்றான். குர்ஆன் கற்றுக் கொடுத்ததை அல்லாஹ் முற்படுத்தி சொல்கிறான். படைத்த ஆற்றலை விட மனிதனுக்கு படிப்பித்த ஆற்றல் என்பது அருளானது, உன்னதமானது என்பதைத்தான் அந்த வசனங்களில் நமக்கு பெருமக்கள் உணர்த்தி சொல்வார். கண்ணியமானவர்களே, உலகத்திலே இன்னைக்கு பெரிய டாக்டர் யார்? உலகத்திலேயே இன்றைக்கும் கூட நவீனங்களில் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்குண்டான எல்லா நவீனங்களுடைய உச்சத்தையும் கண்டவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான். ஈசா அலைஹிஸ்ஸலாமோட பெரிய டாக்டர் இந்த உலகத்திற்கு வர வேண்டிய இயலாது. என்னால் பிறவி குருடை அவர்கள் சரி செய்தார்கள். உலகத்தில் இதுவரை அப்படி இல்லை. பிறவி குருடை சரி செய்தார்கள், பிறவி குஷ்டத்தை சரி செய்தார்கள், இறந்தவர்களை அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு ஹயாத்தாக்கினார்கள். உலகத்தில் எந்த மருத்துவம் இருக்கிறது? இயல்பிலேயே பிறவி குருடாகிவிட்ட ஒருவரை சுகமாக்குவதும், அதேமாதிரி பிறவி குஷ்டத்தை நீக்குவதும், அதே போல இறந்தவரை உயிர்ப்பிப்பதும் என்ற அந்த மருத்துவத்தினுடைய உச்சம் தொட்ட அந்த காரியத்திலே உச்சம் நின்றவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு பணிவை தர வேண்டுமே அல்லாது, கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு மக்களுக்கு பயனுள்ள ஒரு நிலையை உண்டாக்க வேண்டுமே அல்லாது, கல்வி என்பது அகம்பாவத்திற்கு அல்ல, பெருமைக்கு அல்ல. அதனால்தான் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஓபரி உல் லக்கமஹ வல் லப்ரஸ வ உஹ்யில் மௌதா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வின் உத்தரவை கொண்டு நான் செய்கிறேன் என்று சொன்னார். ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டு நான் செய்கிறேன் என்று சொன்னார். உலகத்தில் எந்த துறையிலும் மேம்படலாம், எந்த துறையிலும் மேம்படலாம். ஒரு டாக்டர் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தார். இதற்கு நான் ஹஜ்ஜில் என்ன துவா ஓதுன்னு கேட்டார். யா அல்லாஹ், என்னிடத்தில் மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு நீ உன்னுடைய கருணையை கொண்டு ஷிஃபாவை கொடுன்னு துவா செய்யுங்கன்னு சொன்னார். என்றுதான் அல்லாஹுவோடு நம்மை சம்பந்தப்படுத்தும் பொழுது நம்முடைய கல்வி பயனுள்ள கல்வியாக மாறிவிடுகிறது. உலகத்திலேயே பெரிய சாப்ட்வேர் இன்ஜினியர் யாருன்னு சொன்னா சையதுனா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் தான். அவங்களோட மிஞ்சின ஆள் துன்யாவில் யாரும் கிடையாது. இரண்டு பேரும் மலைகளுக்கு மத்தியிலே, இரண்டு பேரும் மலைகளுக்கு மத்தியில் பெரிய தடுப்பை உண்டாக்கினார்கள். ஃபமஸ்ததாஉ லஹு நக்பா, யார் ஒரு சின்ன ஓட்டை கூட போட முடியாது என்று பார்த்தவர்கள் வியந்தார். அவ்வளவு வலிமையான இரும்பை கொண்டு, செம்பை கொண்டு, அது உருக்கப்பட்ட ஒன்றை கொண்டு அப்படி ஒரு கோட்டை மாதிரி அமைத்தார்கள். ஆனால் ஹதரத் சையதுனா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்க, ரப்பினுடைய உத்தரவு வந்தால் இதுவெல்லாம் துகள் தகலாகிவிடும் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தொடர்போடுதான் அவர்கள் பெற்றிருந்த கல்வி என்பது. எந்த துறை கல்வியா இருந்தாலும் சரி, அது மாதிரி தொழில் துறையிலேயும் உலகத்திலேயே நிபுணர் என்று கருதப்பட வேண்டுமானால் சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லா விதமான ஆற்றலையும் பெற்றிருந்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான், பறவைகள் மிருகங்களுடைய மொழி அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். அது மாதிரி குர்ஆன் சொல்லுகிறது, அவர்களுக்கு எல்லா விதமான ஆற்றலும். அவருடைய சபையில இருந்த ஒருவர் 400 மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு பில்கீஸ் மகாராணியினுடைய சிம்மாசனத்தை கண்மூடி முழிப்பதற்கு முன்னால் இங்கே கொண்டு வந்து சேர்த்தார். குர்ஆன் சொல்கிறது. எப்படி இதுவெல்லாம் நடந்தது? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் ரப்பினுடைய அருள் என்று சொன்னார். என்னுடைய ரப்பினுடைய அருள். கல்வி என்பது ஒரு மனிதனை பணிவு உண்டாக்க வேண்டும், ரப்போடு இணைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தொடர்பை அதிகப்படுத்த வேண்டும், அதுதான் கல்வி.
பெருமைக்கு என்ன இருக்கிறது? கல்வியை கொண்டு உலகத்தில் யார் எதை கொண்டு பெருமை விடுவதற்கு என்ன இருக்கிறது? மனிதன் பெருமை கொள்கிறான், பெருமையினால் அழிந்து போகிறான். பெருமைக்கு என்ன வேலை இருக்கிறது? உலகத்துல பெருமை ஏன் பெருமை கொள்றான்னா, நான் சிறப்பான என்று நினைத்து பெருமை. நம்மளோட சிறப்பான துனியால் இல்லையா? உன்னை விட, நாம் பெற்றதை விட உயர்ந்த வாய்ப்புகளையும் வாக்கியங்களையும் கல்வி ஞானத்தையும் தேர்ச்சி பெற்றவர்கள் உலகத்தில் இல்லையா? அப்படியானால் பெருமைக்கு என்ன வேலை இருக்கிறது? அது மாதிரி உலகத்தில் நாம் பெற்ற எதுவும் நிரந்தரம் அல்ல. பெருமைக்கு என்ன வேலை இருக்கிறது? எதுவானாலும் சரி, எதுவும் நிரந்தரமா இருப்போம். வாலிபமா நிரந்தரமா? எதுவானாலும் நிரந்தரமா? அது மாதிரி வாழ்க்கையிலே எத்தனை குறைகளுக்கு நாம் சொந்தக்காரர்கள். அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான், அதை பத்தி நீக்கணும்னா மானம் போயிடும். எனவே அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயும் நம்மை மறைத்து பாதுகாக்கிறான். பெருமைக்கு என்ன வேலை இருக்கிறது? கல்வி என்பது பெருமையை உண்டாக்க கூடாது, அது பணிவை உண்டாக்க வேண்டும், சமூகத்திற்கு பயன்பாட்டை உண்டாக்க வேண்டும். பயனுள்ள கல்வியார், பயனுள்ள கல்வி, பயனுள்ள கல்வின்னா துட்டு சம்பாதிக்கிற கல்வி அல்ல. அதை கொண்டு ஏதாவது பிரயோஜனங்கள், உலகியல் ரீதியான வாழ்வியலுக்கான ஆதாரங்களை தேடிக்கொள்ளலாம், தப்பில்லை, மார்க்கம் சொல்கிறது. ஆனால் கல்வி என்பது பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லக்கூடிய காரியம் என்பது பயன் இல்லைன்னு வைங்க, கற்றதன்படி உண்டான ஒரு நிலை இல்லைன்னா பெரும் நஷ்டம் கல்வியை கொண்டு. உலகத்திலே தீர்ச்சன்யமான அறிவுள்ளவர்கள் யூதர்கள். குர்ஆன் சொல்கிறது தீட்சண்யமான அறிவுள்ளவர்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இவங்க தான் நபி, இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை தெளிந்த ஆதாரங்களோடு தெரிந்திருந்தார்கள். அல்லாஹ் உதாரணம் சொல்றான், எவ்வளவு தெரிஞ்சிருந்தாங்கன்னா, யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஹும், பெற்றோர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளை அடையாளம் காணுவது போல அவங்களுக்கு தெரியும் இவங்க தான் நபின்னு. எந்த பெற்றோருக்காவது பிள்ளை அடையாளம் காண தெரியாம இருக்குமா என்னுடைய பிள்ளை என்று? பெற்றோர்களுக்கு தன்னுடைய பிள்ளை எப்படி காண்பார்களோ, அடையாளம் தெரிவார்களோ, அது மாதிரி இவங்க தான் நபி என்பதை அடையாளம் தெரியக்கூடிய அளவிற்கு, அந்த அளவிற்கு தெளிவு பெற்றிருந்தார்கள். பயன் பெற்றார்களா? அந்த கல்வி அவர்களுக்கு நஷ்டமாகிவிட்டது, வபாலாகிவிட்டது, கேடாகிவிட்டது. பெருமையின் காரணத்தினால், அகம்பாவத்தின் காரணத்தினால், தனக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிலைப்பாடு பொறுப்புகள் மாற்றப்பட்டு விடுமோ என்று பயந்த காரணத்தினாலே அந்த கல்வி என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை உண்டாக்கி. கல்வியினுடைய முதல் பயன்பாடு நம்முடைய அறியாமையை போக்க வேண்டும். முதலாவது நம்முடைய அறியாமையை போக்க வேண்டும், பின்பு மற்றவருடைய அறியாமையை போக்குவதற்கு அது பயன்பட வேண்டும். நம்முடைய அறியாமை நீங்க வேண்டும், பிறருடைய அறியாமை நீக்கப்படுவதற்கு அது காரணமாக இருக்க வேண்டும். அது மாதிரி அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்குள்ள ஒரு ஆற்றலை வைத்திருக்கிறான். யாரையும் அல்லாஹ் சும்மா படைக்கவே இல்லை. அன்னா சுமாதின், மனிதர்கள் சுரங்கங்களை போல என்று சொல்லி சொன்னான். சுரங்கம் தோண்ட தோண்ட தோண்டதான் அதனுடைய பயன்பாடு என்பது வரும். அது மாதிரி அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் அவர் முயற்சி செய்தால், பாடுபட்டால், அதற்காக வேண்டி சில சிரமங்களை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ விதமான ஆற்றலை உண்டாக்கி கொள்ளலாம். கல்வி என்பது மென்மேலும் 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 அது வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அது முடிவடையக்கூடியது ஒன்று அல்ல.
அது முடிவடையக்கூடாது அல்ல, அது வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும், அதனுடைய ஆற்றலை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அது மாதிரி கல்வி என்பது நாம் கற்றதன்படி நடப்பது என்பதும் கூட கல்வியினுடைய மகத்தான பிரயோஜனம். அதுதான் பயனுள்ள கல்வி என்று சொல்வார். அருமையானவர்களே, கல்விக்குண்டான சிறப்பும் கல்வி கற்பவர்களுக்கு உண்டான மாண்பும் கற்றவர்களுக்கு உண்டான உயர்வையும் குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸிலே வந்திருக்கிறது. கற்பவர்களுக்காக வேண்டி உலகத்திலே குறிப்பாக தீனியான ஸ்தாபனங்கள் நடக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அசரத்துல நான் கேட்டேன். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் ரொம்ப ஈடுபாடு உள்ள ஆளு. அதாவது ஒரு மாணவரை உருவாக்குவதற்காக எத்தனை லட்சங்கள் செலவழிக்கப்படுகிறது. ஆனா அவர் உருவாகி என்ன செய்கிறார்? ஒரு ஆலிஜா உருவாகிறார். ஆலிஜா உருவாகி என்ன செய்கிறார்? கடைசியில் ஒரு பள்ளியில இமாமா இருக்கிறார், இல்லை எங்கேயாவது மக்தப் ஓதி கொடுக்கிறார், அல்லது எங்கேயாவது மதரசால ஓதி கொடுத்துட்டு இருக்கிறார். இவரை உருவாக்குவதற்காக செய்யப்பட்ட முயற்சிகள் என்பது சாதாரணமானதா? பெரிய செலவு செலவழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனுடைய பயன்பாடுன்னு பார்த்தா வெளிப்படையா எப்படித்தானே தெரியுது என்று கேட்ட பொழுது அதற்கு அவர் அழகாக சொன்னார்கள், அது ஒரு இராணுவத்திற்கு செலவழிக்கப்பட செலவு போலன்னு சொன்னார். வெளியில தெரியாது, ஆனால் இக்கட்டான நிலை, நாட்டுக்கு இக்கட்டான நிலை வரும் பொழுது ராணுவம் எப்படி முன்னிற்கிறதோ அது மாதிரி இந்த தீனுக்கு ஒரு ஆபத்தான நிலை வரும் பொழுது தீனை காப்பாற்றுவதற்குண்டான மார்க்க அடிப்படை உள்ளவர்களாக அவர்கள் ஆகுவதற்கு என்பதற்கு தான் முயற்சி செய்யப்படுது. அதனாலதான் இன்னைக்கு சங்கிகள்லாம் பதறான், மதரசான்னாலே அலறான். அசாமில 3000 மதரசாவும் மூடப்படுகிறது, பெருமையா அறிவிக்கிறார்கள். மதரசாக்களில் அங்கே தீவிரவாதம் போதி, என்ன தீவிரவாதம்? குர்ஆன் உட்கார்ந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. தீவிரவாதம் போதிக்கப்படுகிறது, மதரசாவில் அப்படி நடக்கிறது என்று என்னவெல்லாமோ பரப்புகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களை மார்க்க அடிப்படையிலே நிறைவரச் செய்வதற்குண்டான அடிப்படையான காரியம் மதரசாங்கிறது அவன் அடங்கியிருக்கிறான், நம்ம அடங்கியிருக்கிறோமோ இல்லையோ. அதனாலே மதரசான்னாலே பதறாங்க, மதரசா ஆபத்தான என்பதை போல் துடிக்கிறார்கள். அதனால் ஒவ்வொரு மதரசாக்களுக்கு அனுமதி வாங்கணும், மதரசாக்கு உண்டான நெருக்கடிகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இன்னைக்கெல்லாம் எல்லா விதமான அரசாங்கங்களிலிருந்தும் மதரசாவிற்கு வரக்கூடிய நெருக்கடிகள் இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களிலேயும் ஏன் அவர்களுக்கு கொடுத்துக்கிறது? அவங்கள்ட்ட பணம் வாங்கி நடத்தணுமா? இந்த ஸ்தாபனங்கள் அவரிடத்தில் ஏதாவது மக்கள் கொடுக்கக்கூடிய உதவி, சக சமுதாயத்தினுடைய மக்கள் பள்ளிவாசல்களையும் மதரசாக்களையும் தங்களுடைய சொந்த பணத்தை கொண்டு அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஏன் இவர்கள் அலர்கிறார்கள் என்று சொன்னால், இது அவருடைய அடிப்படையை பாதுகாக்கிறது, தீனே நிலை நிற்பதற்கு காரணமாக இருக்க என்பதற்காகத்தான் பதறுகிறார். அருமையானவர்களே, இதற்கு எல்லா உயர்வும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய வாரிசின், நபிமார்களுடைய வாரிசீன்கள் என்று சொன்னார். மஹமூதுல் கஸ்னவின் மன்னர் இருந்தார். அவருக்கு ஒரு 3 சந்தேகம் வந்துச்சு. அதாவது தன்னுடைய தகப்பனார் அவர் வந்து அவருடைய பெயர் சுபுக்தஜின். சுபுக்தஜின் ஒரு சாதாரண படை வீரராகத்தானே இருந்தார், நாம அரசரா இருக்கிறோமே. ரெண்டாவது அவருடைய நிறமும் நம்ம நிறமும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. சுபுக்தஜினுடைய புள்ளதானா நான் அப்படின்னு ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்துச்சு. நிறத்தால் பெரிய வேற்றுமை இருக்கிறது. ரெண்டாவது அவர் ஒரு படை வீரர், நான் ஒரு மன்னன். இது என்னமோ நடந்திருக்குதான்னு அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் மனசுல. சுபுக்தஜினுடைய மகன் தானா. ரெண்டாவது நபிமார்களுடைய வாரிசீன்கள், மார்க்க கல்வியை கற்று தேர்ந்தவர்கள் நபிமார்கள், அவ்வளவு பெரிய அந்தஸ்தா. நபிமார்கள்னா யாரு? நபிமார்கள்னா யாரு? உலகத்தில் தீனை நிலைநிறுத்துவதற்காக பாடுபட்டவர்கள். நபித்துவம் என்பது முடிந்து போய்விட்டது. கியாமத்து வரை உலகத்தில் தீனை பாதுகாப்பவர்களாக அல்லாஹு தாலா இல்மியான அந்த தொடர்புள்ளவர்களை தான் வைத்திருக்கிறார். அதனால நபிமார்களுடைய வாரிசீன்கள்லாம் இவ்வளவு பெரிய அந்தஸ்து உங்களுக்கு இருக்குதான் ரெண்டாவது ஒரு சந்தேகம். மூணாவது சொர்க்கம் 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 சொல்றாங்களே, மாறா ஐநொன்றார், எந்த கண்களும் பார்த்திருக்காத, எந்த காதும் கேட்டிருக்காத, எந்த கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத சொர்க்கம் என்று அதனுடைய மகத்துவத்தை போல இவ்வளவு சொல்லப்பட்டிருக்கிறதே, நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு மூணு சந்தேகம் இருக்கு இருந்துச்சு. அந்த மஹமூது அல் கஸ்னவி ஒரு நாள் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவர், அவர் ஒரு வெளிச்சத்திலே, பொது வெளிச்சத்திலே அமர்ந்து சில விஷயங்களை படித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது மஹமூது அல் கஸ்னவி என்று கேட்டாங்க, நீங்க எங்க உட்கார்ந்து படிக்கிறீங்க, எல்லா லைட்டையும் அணைச்சிட்டு மக்கள் எப்படி இருந்தான்னு பார்ப்பதற்காக இரவு நேரத்தில் உலா வந்தவர். அப்ப அவர்கிட்ட சொன்னாங்க, நான் இதை படித்து கல்வியை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்ன உடனே அதற்கு பிறகு சரி அவர் பார்த்துட்டு போயிட்டார். ஆனால் அன்று இரவு அவர் பார்க்கிறார் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, யப்ன சுபுக்தஜின், சுபுக்தஜினுடைய மகனே, அக்ரமக்கல்லாஹு பில் ஜன்னா, அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்தட்டும். கமா அக்ரம் வரசத்தி, என்னுடைய வாரிசை நீ கண்ணியப்படுத்தியதை போல் என்று அவர்களுக்கு சோபனம் செல்லும். தனக்கு இருந்த சந்தேகங்கள் நீங்கியதாக மஹ்மூதுல் கஸ்னவி சொல்வார். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் மார்க்கம் கற்றவர்களாக இருங்கள், அல்லது கற்றுக் கொடுப்பவர்களாக இருங்கள், அல்லது அதற்கு உதவியாளர்களாக இருங்கள், நாலாவது கூட்டத்தில் ஆகிவிடார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனாலே உலகத்திலே இந்த தீனியான கல்வி என்பது கியாமத்து வரை, நபித்துவம் என்பது முடிந்து போய்விட்டது. உலகத்தில் மார்க்கத்தை சொல்வதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் உண்டான பாடுபடக்கூடிய ஸ்தாபனங்களாகத்தான் மதரசாக்கள் மதாரிசுகள் இருக்கிறது. சில இடங்களில் சில சுயநலங்கள் அதில் இருந்தாலும் கூட பொதுவாக மதரசாக்கள் என்பது இந்த தீனை உலகத்தில் பாதுகாப்பதற்குண்டான அடித்தளம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட மதரசாக்களுடைய விழாக்கள் தான் தமிழகம் எங்கும் இந்த ஷஅபானுடைய மாதத்திலே அது ரமதானுக்கு தயாராகுவதற்காக பட்டம் பெறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் பட்டம் பெற்றிருக்கிறார்களோ பெற இருக்கிறார்களோ அல்லாஹு தஆலா அவர்களை எல்லாம் ஆலிமே ரப்பானியன்களாக ஆக்கி அருள்வானா, தீனுடைய ஹாதிமீன்களாக அல்லாஹ் கபூல் செய்து அருள்வானா. மார்க்கத்தினுடைய கல்விக்கு உதவியாளர்களாக இருங்கள் என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்களே, அப்படிப்பட்ட உதவியாளர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா ஆலிமாக கற்றுக் கொடுப்பவராக அல்லது அதற்கு உதவியாளராக இந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.